திருச்சிற்றம்பலம். பிறந்து உணர்வு தொடங்கிய பின், பிறந்து உணர்வு தொடங்கிய பின் பிறைக்கண்ணி பெருந்தகைபால் சிறந்த பெருங்காதலினால் செம்மை புரி சிந்தையராய் மறந்தும் அயல் நினைவின்றி வருபிறப்பின் வழி வந்த அறம்புரி கொள்கையராயே, அறம்புரி கொள்கையராயே அடித்தொண்டின் நெறி நின்றார். திருத்தொண்டர் புராணம் 12ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: இவ்வுலகில் பிறந்து தமக்கு உணர்வு தெரிய தொடங்கிய காலம் முதலாக இளம்பிறையை சூடி உள்ள சிவபெருமானிடத்து சிறந்த பெருங்காதலினால் செம்மை விளைவிக்கும் சிந்தனை உடையவராய் சிவபெருமானை உணர்கின்ற நினைவு அன்றி மறந்தும் வேறொரு நினைப்பின்றி தாம் முற்பிறவிதோறும் செய்து வந்த நல்வினை தொடர்பால் அதன் வழிவந்த அறமே புரிகின்ற கொள்கையராய் சிவபெருமானுடைய திருவடி தொண்டின் உண்மை நெறியில் நின்றார். திருச்சிற்றம்பலம்.